அரசியல சில பேர் பேஸ்மெண்டே இல்லாம உள்ள வர முயற்சிக்கிறாங்க. வெறும் அட்டை.
ஒரு அட்டையில செஞ்ச ஒரு பில்டிங் மாதிரி அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு.
திமுக எப்படி தெரியுமா பேச மாட்டேன் இருக்கு? பணக்கட்டுகளால் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற திமுக தனி ஒருவனாக களம் கண்டு தனியாக களத்தை பார்த்து தனியாக கட்சியை தொடங்கி பேஸ் மட்டத்தை ஸ்ட்ராங்காக போட்டு அந்த பேஸ் மட்டத்தை எவனாலும் உடைக்க முடியும். உங்க மாதிரி அப்பையங்கட்டிய இயக்கம், உங்க ஆத்தா கட்டிய இயக்கம், உங்க தாத்தா கட்டிய இயக்கத்தில் அவர் வரல.
ம்.
திராவிடம் என்கிற பேஸ் மட்டம் செம ஸ்ட்ராங்காக இருக்குது தெரியுமில்ல.
ம்.
அது உங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, எங்களுக்கும் சொந்தமான. ஆனால் மேலே கட்டப்பட்டிருக்கிற திமுக என்கிற கட்டடம் இருக்குல்ல, அது எழுபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. உடஞ்சி கண் சன்னெல்லாம் பேந்து கதவெல்லாம் நொறுங்கி சுவரெல்லாம் அரிச்சு இப்போ விழுகிற நிலைமைக்கு. எங்கேயாவது திமுகவில் நான் சொல்கிறேன், ஐந்து ஆண்டுகளுக்குள் சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சராகி துணை முதலமைச்சர் பதவி வகிக்கிற வரை ஆளுமை திமுகவில் இதுவரை வரலாற்று சரித்திரத்தில் இடம்பெற்றதுண்டா? விஜய், உதயநிதி ஸ்டாலின் இந்த ரெண்டு பேரையும் தனிப்பட்ட ரீதியில் பிரிச்சிடுங்க. உதயநிதி ஸ்டாலின் அவங்க அப்பா திமுக இல்லை, முதலமைச்சர் இல்லை. உதயநிதி ஸ்டாலின் உங்களுக்கு தெரியுமா? விஜய் விக்கிரவாண்டி எப்படி அமைந்ததோ அதே போல் விஜய் விசில் அமையும் என்பதில் மாற்றம் இல்லை. கட்சியினுடைய சின்னம் எப்படியும் நீங்கள் இப்போ குட்டிக்கரணம் போட்டாலும் கொடுக்க மாட்டான். முன்னாடியே சின்னத்தை கொண்டே விதைத்து விடுவார்கள் என்பது எதிரிகளும் தீர்மானித்து வைத்திருக்கிறார்கள்.
பாஜக எதிரி இல்லையே விஜய்க்கு.
யார் சொன்னா? பாரதிய ஜனதா வந்து தாவேக்கோட ஆதரவு அல்லது தவெக பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு என்றால் நாளைக்கே சின்னம் கிடைச்சிடும். புரட்சியாளர் அம்பேத்கரின் வாரிசாக இன்றைக்கு விஜய் வந்து அந்த கட்டடத்தை க சரியாக கொண்டு போகணும்னு நினைக்கிறார்.
ம். அம்பேத்கரின் வாரிசாக இருக்கிற விஜய் வந்து கவின் ஆணவ படுகொலைக்கு எதிராக கொடுத்த அறிக்கை என்ன?
இங்கே இருங்க, ட்வீட் போடலை, அறிக்கை கொடுக்கலைங்கிறதெல்லாம் இங்கே ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. இப்போ அது விட அது கவின் படுகொலைக்கு நிரந்தர தீர்வாயிருமா?
ட்வீட் போடல, ஆனா விஜய் நேர்ல போய் பார்த்துட்டாருன்னா நான் ட்வீட்டை கேட்க மாட்டேன்.
துணை முதலமைச்சர் போனாரா? என்ன பெரிய வெங்காயம் இருக்க வெங்காயம் உரிக்கிற வேலையா இருக்கு அவருக்கு?
இப்போ தவெக கட்சியில கட்சிக்காரங்க எத்தனை பேர் போனாங்க?
இல்லை வெள்ளைப்பூண்டு உரிக்கிறாரா? இங்கே எல்லா செய்தி படிக்கலைன்னு நினைக்கிறேன்.
இல்ல கட்சிக்காரங்க எத்தனை பேர் போனாங்கன்னு கேட்கிறேன்.
நீங்களும் இல்லை நீங்களும் இரநூறு ரூபாயை மாறிட்டீங்களா என்னன்னு தெரியல.
கட்சிக்காரங்க எத்தனை பேர் போனாங்கன்னு கேட்கிறேன் நான்.
கட்சிக்காரன் மாவட்ட செயலர் வந்து எல்லாருமே இங்கே தான் கிடந்தாங்க.
நீங்க வந்து ஜனநாயகம் பேசுவீங்க, எல்லாம் பேசுவீங்க, ஆனா கேள்வி கேட்கிறவன்னா இருநூறு ரூபாய் ஆயிடுவான், ரெண்டு லட்சம் ஆயிடுவான்.
இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ட்விட்டர் ஒரு ட்விட்டர் இருங்க, ஒரு ட்விட்டர்.
அது எப்படி சரியா இருக்கும்? வணக்கம்.
வணக்கம்.
தவெக தரப்புல இருந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு மனு வந்து கொடுத்துருக்குறாங்க, இந்த மாதிரி சின்னம் வேணும் அப்படின்னு. இப்போ சில பொதுவான பத்து சின்னங்கள் வந்து இருக்கும், அதுல வந்து தவெக தரப்புல இருந்து தான் வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து இந்த கிரிக்கெட் பேட்டு, ஆட்டோ, விசில் போன்ற சின்னங்கள் எங்களுக்கு கொடுங்கன்னு தவெக தரப்புல இருந்து கேட்குறாங்க. ஒரு சின்ன ப்ராசஸ் தானா, டக்குன்னு ஒரே நாளில் முடியக்கூடியதா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மரியாதைக்குரிய தேர்தல் பிரிவு முதன்மைச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் முகாமிட்டிருக்கிறார்.
ம்
கூடுமானவரை விசில் சின்னத்தை கேட்பதிலே குறியாக கட்சி இருக்கிறது.
இருக்குது.
காரணம், விஜய் விக்கிரவாண்டி எப்படி அமைந்ததோ அதே போல் விஜய் விசில் அமையும் என்பதில் மாற்றம் இல்லை.
ஓகே.
விசில் என்பது எளிய மக்களிடம் போய் சேரக்கூடிய சின்னமாக இருக்கும், வரைவதற்கு எளிய மக்களுக்கு உகந்த சின்னமாக இருக்கும். ஆகையால் விசிலைத்தான் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் முதன்மையான சின்னமாக குறித்திருக்கிறார்கள். ஆகையால் அந்த சின்னம் கிடைக்கும் என்பதில் நமக்கு பெரிய எதிர்பார்ப்பு உண்டு, கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு இயக்கம் அரசியலமைப்பிற்கு உட்பட்டு அதிகாரத்தை வெல்ல முடிவதற்கான ஒரு காலச்சூழலை உருவாக்கி தரும்.
ம்.
அந்த அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னம் என்பது கிட்டத்தட்ட வரையறுக்கப்பட்டு விட்டது என்றே வைத்துக் கொள்ளலாம். ஆகையால் களம் தயாராகி கொண்டிருக்கிறது.
ஆனால் அஃபீஷியலாக இது எத்தனை நாள் நடக்குங்கிற மாதிரி கேட்குறேன், தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன்.
இல்லை உடனே அது இல்லை, அது இப்போ இதற்கு முன்னால் தமிழக வெற்றி கழகம் தேர்தல் கமிஷனில் பதிவு செஞ்சுருக்காங்க.
ம்.
அவர்களுக்கு சின்னம் ஒதுக்கப்படலை. இன்னமே தான் அவங்க வந்து சின்னத்தை கேட்பாங்க. தேர்தல் பதினஞ்சு நாட்கள் இருக்கும்போது தான் சின்னத்தை கொடுப்பாங்க.
ஓகே. ஆ.
ஏன்னா முன்னாடியே சின்னத்தை கொண்டே விதைத்து விடுவார்கள் என்பது எதிரிகளும் தீர்மானித்து வைத்திருக்கிறார்கள். தேர்தல் கமிஷன் என்பது இன்றைக்கு பாஜகவினுடைய கைக்கூலிகளாக மாறி இருப்பதால் யார் சொன்னா?
பாஜக எதிரி இல்லையே விஜய்க்கு. சிபிஐ கேட்குறாங்க, உடனே கொடுக்குறாங்க.
ஏங்க கேட்கறது உரிமை இல்லை, கேட்கறது
ஸ்டாம்பேட் நடந்தப்ப பாஜகக்கான பாஜகக்காரங்க எல்லாரும் தவெக சப்போர்ட் தான் பண்ணாங்க.
பாதிப்பு நிகழ்கிற இடத்தில் எல்லோருமே சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. அது பாஜக மட்டும் இல்லை, அதிமுக சப்போர்ட் பண்ணியிருக்கு.
ம்.
அது இல்லாமல் புரட்சியாளர் வைகோ அவர்கள் நீண்ட நெடிய அறிக்கையை கொடுத்திருக்கிறார்.
ம்.
ஆனால் எழுச்சி தமிழர் ஒரு அறிக்கை, அதுக்காக அந்த கூட்டணியிலிருந்து விரிசல் என்று சொல்லிவிட முடியுமா?
ம்.
அதெல்லாம் கிடையாது.
இல்லை, அவங்கெல்லாம் வந்து விஜய் மேல தப்பே இல்லைன்னு எந்த இடத்துலையும் சொல்லல. விசிகாவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும்.
ம்
ஆனா அதிமுக பாஜக அந்த ஸ்டாம்பேட் நடந்ததுக்கு அப்புறமாக விஜய் வந்து அந்த அளவுக்கு அவ்வளவு பாதுகாப்பா நின்னாங்க விஜய்க்கு.
அரசியல் செய்தவர்கள் இல்லை, அரசியல் எல்லா இடத்திலும் நடந்து கொண்டிருக்கு.
அரசு மேலதான் எல்லாம். இல்ல இல்ல ஓகே, அதை நான் அக்ரி பண்ணிக்கிறேன்.
ம்
அப்படி ஒரு அரசியல் பண்ணி விஜய் நம்ம கூட்டணிக்கு வரட்டும், நம்ம கூட்டணி வலுப்படுத்தணும்னு தானே அவங்க நினைக்கிறாங்க.
இல்லை, அவங்க வலுப்படுத்த எல்லா கட்சிக்கும் அந்த ஆசை இருக்குது.
அப்படி இருக்கும்போது ஏன் அந்த மாதிரி பண்ணணும்னு கேட்குறேன்.
திமுகவுக்கு ஆசை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உள்ளே இருக்கும். விஜய் நம்ம பக்கம் வந்துட்டா திருப்பி இன்னும் ஒரு அஞ்சு ஆண்டுகள் ஆண்டு கொள்ளையடிக்கலாமேன்னு ஒரு ஆசை இருக்கும்.
ம்.
யாருக்கும் ஆசை இல்லாமல் இல்லை. அவங்க காட்டலை, இவங்க காட்டிக்கிட்டாங்க.
அதான் அப்படி இருக்கும் பட்சத்தில் எதனால பாஜக வந்து நீங்க சொல்றீங்க எலெக்ஷன் கமிஷனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம் பண்ணி அப்படி ஏன் பண்ண போறாங்கன்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை, அது ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நாம் டம்ளர் அப்படின்னு ஒரு கட்சிக்கு வந்து விவசாய சின்னத்தில் கரும்பு தொகை கொண்ட சின்னத்தை அவங்க வச்சுருந்தாங்க.
ம்.
உடனடியாக என்ன செஞ்சாங்கன்னா ஆந்திராவோ கேரளாவிலே ஒரு ஒருத்தரை வந்து கட்சி ஆரம்பிக்க சொல்லி உடனே அவர் அகில இந்திய கட்சி போல் அறிவித்து அந்த சின்னத்தை அவங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க.
இதெல்லாம் செஞ்சது பாரதிய ஜனதா என்பது உலகம் அறிந்த விஷயம், நாடறிந்த விஷயம். இப்போ தாவேக்காவிற்கு இவர்கள் இப்போ பாருங்கள், அந்த தேர்தல் கமிஷனால் அங்கீகார அங்கீகாரம் செய்யாமல் அந்த பதிவை அங்கீகரிக்கலை தெரியுமா? அது தமிழக வெற்றி கழகத்தை அங்கீகரிக்காமல் புறந்தள்ளி இருக்கிறது.
ம்.
ஏன்னா அவர்கள் தேர்தல் கமிஷனில் கொடுக்கப்பட இருக்கிற மதிப்பீட்டு பட்டியலை இன்னும் தவெக கொடுக்கல. அவங்க அது ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. இப்போ எல்லாத்தோடையும் தான் ஆதவர்ஷனா வந்து டெல்லியில் முகாமிட்டு இருக்கிறார்.
ம்.
ஏன்னா ஒரு கட்சியானது கிளைக்கழகத்தில் இருந்து மேல்மட்டம் வரை இருக்கிற பொறுப்பாளர்கள் யார், யார் யார் என்னென்ன பொறுப்பில் இருக்காங்க, அதுக்கு சட்ட வரையறை திட்டங்கள் என்ன, இந்த கட்சிக்கான வரையறை சட்டங்களை வந்து அங்கே கொடுக்கணும். இதற்கு முன்னாடி அதை கொடுக்கல, இப்போ தான் எல்லாமே தயாராகிட்டு இருக்கு. அதனால் இந்த வருகிற இந்த நாலு மாதத்திற்குள் சட்டத்திற்கு உட்பட்டு இந்த கட்சி என்னென்ன சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நடக்க வேண்டும். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு சட்ட விதிமுறைகள் இருக்குது, அது தெரியுமில்ல உங்களுக்கு?
ம்.
அப்போ தாவேக்காவிற்கும் ஒரு சட்ட விதிமுறைகளை வகுத்து கொடுத்திருப்பார்கள் சட்ட வல்லுநர்கள். அதன் அடிப்படையிலும் கட்சியினுடைய சின்னம் எப்படியும் நீங்கள் இப்போ குட்டிக்கரணம் போட்டாலும் கொடுக்க மாட்டான், பதினஞ்சு நாள் இருக்கும்போது தான் கொடுப்பான்.
ம்.
இப்படி பாரதிய ஜனதாவுக்கு பாரதிய ஜனதா வந்து தாவேக்கோட ஆதரவு அல்லது தவெக பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு என்றால் நாளைக்கே சின்னம் கிடைத்திருங்கையில்.
அப்படி என்றால் இங்கேருந்து நீங்கள் இப்போ தொடங்கணும்.
ம்.
அங்கே ஒரு பார்வை இருக்கிறது. நிச்சயமாக தடுப்பார்கள். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் தன்னிகர் இல்லா அமைப்பாக தமிழ்நாட்டில் வள வரத் தொடங்கியதற்கு பிறகு நிறைய பேருக்கு இப்போ புளியை கரைச்சிக்கிட்டு இருக்கிறது என்னென்னா, நம்ம காலியா நம்ம காலியான்னு ஒவ்வொரு கட்சிகளும் இன்றைக்கு ஒரு பகல் கனவை கண்டு கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அந்த வகையில் தவெக விரைவில் பதிவை முடித்துவிட்டு சின்னத்தை பெறுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்வார்கள். நிச்சயமாக வருகிற நாடா சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தவெக ஒரே சின்னத்துடன் அனைத்து வேட்பாளர்களும் போட்டியிடுவார்கள் என்பதில் மாற்றம் இல்லை.
இப்போ தவெகவுக்கு சின்னம் கிடைச்சிரும். அந்த சின்னத்தோட தான் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் அவங்க போட்டியிட போகிறாங்க, களத்துக்கு வர போகிறாங்கன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் அந்த கட்சி வந்து ஒரு அட்டையில் செஞ்ச ஒரு பில்டிங் மாதிரி அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறாரு.
<laughs> ஆ
அவர் குறிப்பிடலை, பட் நமக்கு தெரியுது அவர் யாரை சொல்கிறாரு அப்படின்னு. எக்ஸிபிஷன் நடக்கும், பாரிஸ்க்கு போய் ஐஃபில் டவர் பார்க்கறதுக்கு பதிலாக இங்கேயே பார்த்துடலாமேன்னு அந்த அட்டையில் செஞ்ச ஐஃபில் டவரையும் தாஜ்மஹாலையும் மக்கள் எக்ஸிபிஷனில் போய் பார்ப்பாங்க.
ம் ம் ம்
ஆனால் அது காத்தடிச்சா கீழே விழுந்துரும், லைட்டாக தொட்டாலே கீழே விழுந்துரும் அப்படின்னு சொல்கிறாரு. தவெகவை தான் சொல்கிறாரு போல தெரியுது. இந்த விமர்சனத்துக்கு உங்களுடைய பார்வை என்ன?
அழிவு திருவிழா தானே அது.
அறிவு திருவிழா
யாருக்கு?
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு.
உங்களுக்கு பேஸ்மட்டம் திராவிடம் என்கிற பேஸ்மட்டம் செம ஸ்ட்ராங்காக இருக்குது தெரியுமில்ல?
ம்.
அது உங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, எங்களுக்கும் சொந்தமாக. ஆ எல்லாருக்குமானது இல்லை, குத்தகைக்கு எடுத்துடக்கூடாது.
எல்லாருக்குமானதுன்னு தான் அவங்களும் சொல்கிறாங்க. ம்.
திராவிடம் என்கிற சொல்லாடல் அயோத்திதாச பண்டிதரால் இரட்டமலை சீனிவாசனால் உருவாக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட திராவிட சொல்.
ம்.
பார்ப்பனர்களுக்கு நேர் எதிரானவர்களுக்கான சொல். அது ஒரு இனம் அல்ல, இனக்கூறு அல்ல, மொழிக்கூறு அல்ல, அடையாளக்கூறு அல்ல, கருத்தியல், அவ்வளோதான்.
ம். சரி. கருத்தியல். ம். ஓகே.
அந்த பேஸ் மட்டம் பெரியாரால் ஸ்ட்ராங்காக கட்டப்பட்டிருக்கு. அந்த பேஸ் மட்டத்தை எவனாலும் உடைக்க முடியாது. ஆனால் மேலே கட்டப்பட்டிருக்கிற திமுக என்கிற கட்டடம் இருக்குல்ல, அது எழுபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. உடஞ்சி கண் சன்னெல்லாம் பேந்து கதவெல்லாம் நொறுங்கி சுவரெல்லாம் அரிச்சு இப்போ விழுகிற நிலைமைக்கு இருக்கு.
ம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்டிடம் ஆட்சியில் இருக்க முடியுமா?
அதுதான் இப்போ இல்லைன்னு சொல்ல வரேன். இனிமேல் இருக்க முடியாது, செதஞ்சு போச்சுன்னு சொல்கிறேன். எழுபத்தஞ்சி வருஷம் ஆச்சுல ஒரு கட்டடம், அதை அப்புறப்படுத்தணும்ல.
ம்.
என்ன அட்டை வீடா? இல்லை இல்லை, அட்டை வீடு தொட்டா விழுந்துருங்கிறத ஒத்துக்கணும். இல்லை யாருன்னு சொல்லாத. யார் அட்டை வீடு, யார் ஸ்ட்ராங்கான வீடுன்னு
ம். இல்லை, நீங்கள் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டிடமாக பார்க்குறீங்க, அவங்க அதை ஒரு ஆலமரமாக பார்க்கலாம் இல்லையா?
யார்? நான் தான் முதவே சொல்லிட்டேன்.
அவங்க கட்சியினர்.
திமுக எப்படி தெரியுமா பேச மாட்டோம் இருக்குது? பணக்குவியல்களால் பேச மாட்டோம்.
ம்.
நிற்குமா? பணக்கட்டுகளால் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற திமுக, அதுதான் கட்டு.
ஓகே. இல்லை, இப்போ விமர்சனங்கள் இருக்கட்டும். அவர் இந்த விமர்சனத்தை ஏன் வைக்கிறாருன்னு நான் பார்க்குறேன்னா, நீங்கள் நேற்று வந்திருக்கீங்க, புதுசாக இருக்கீங்க, கட்சியை வந்து எந்த அளவுக்கு கட்டமைப்பு
பணக்கு ம் இவர் எப்போ வந்தார்? இவர் எப்போ வந்தார்?
கட்சியை சொல்கிறேன் நான் கட்சியை சொல்கிறேன் நான் அவர் வந்து அவருமே விஜய்க்கு சீனியர் தானே.
இல்லை கட்சியை விட்டுருங்க, இவர் எப்போ வந்தார்? இவர் எப்போ வந்தார்?
அவர் வந்து தான் அஞ்சு ஆறு வருஷம் ஆக போகுது இல்லை.
சரி வரட்டும்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே அவர் இளைஞரணி தலைவராக பொறுப்பேற்றுட்டார்.
ஒரே ஒரு ஒரே ஒரு செய்தி, நேரடியாக கட்சிக்கு வந்தவர், அப்படித்தானே?
ம்.
விஜய் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து நடிகனானதில் முதல் அரசியலை கற்றுக்கொண்டிருக்கிறார். எல்லா நலத்திட்டங்களையும் தொண்ணூற்றி மூணுலேருந்தே மக்களுக்காக செய்கிறார். அது உங்களுக்கு தெரியுதா?
நல்லாவே தெரியும்.
தெரியல. அப்போ யார் அரசியலில் மூத்தது? மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய மனம் பரப்பிய ஒரு நடிகர் முப்பது ஆண்டு காலம் மக்களுக்காக சேவை செய்துவிட்டு ஒரு தனி இயக்கத்தை, உங்கள் மாதிரி அப்பையங்கட்டிய இயக்கம், உங்கள் ஆத்தா கட்டிய இயக்கம், உங்கள் தாத்தா கட்டிய இயக்கத்தில் அவர் வரல.
ம். ம்.
தனி ஒருவனாக களம் கண்டு தனியாக களத்தை பார்த்து தனியாக கட்சியை தொடங்கி பேஸ்மட்டத்தை ஸ்ட்ராங்காக போட்டு, ஒன்று தெரியுமா?
ம்.
பேஸ்மட்டத்தை எந்த கல்களால் போடப்பட்டிருக்கு தமிழக வெற்றி கழகம் தெரியுமா?
ம்.
தஞ்சை பெருவுடையார் கோவிலை கட்டுவதற்கு எடுக்கப்பட்ட கல்லிலிருந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. மாணிக்க வாசகர் ஆவுடையார் கோவிலை கட்டுவதற்கு போட்ட பேஸ்மட்ட கல் இருக்கு பாருங்க, பாரியாண்ட பரம்பு மலையிலிருந்து எடுக்கப்பட்ட கற்களால் தமிழக வெற்றி கழகம் பேஸ்மட்டம் இருக்கும். உங்கள் மாதிரி பணக்கட்டுகளால் பேஸ்மட்டம் போட்டு பணக்கட்டுகளால் கட்டப்பட்ட கட்டிடம் அல்லது. கட்டுக்கட்டாக கட்டுற க கட்ட கட்டடம் உங்கள் கட்டடம்.
ம்.
இது கற்களால், சிந்தனைகளால், எழுச்சிகளால் கட்டப்பட்டிருக்கிற பேரியக்கமாக தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் பவன பவனி வர துடிக்கிறது. அது தெரியுமா உங்களுக்கு?
இல்லை, வட்டம், மாவட்டம், ஒன்றியம், கிளை, பூத் ஏஜென்ட் இந்த மாதிரியான கட்டமைப்பு திமுகவுக்கு இருக்கிற அளவுக்கு தவெகவுக்கு இருக்குதா?
ஆ ஆ ம் ஏன் இல்லை?
அவர் அதை கூட மென்ஷன் பண்ணி சொல்லலாம்ல.
ஏன் இல்லை?
இருக்குதுன்னு நீங்க சொல்றீங்க, ஷுவரா சொல்ல முடியும் உங்களால.
உங்கள் உங்கள் கிளைக்கழகம்லாம் எப்படி தெரியுமா இருக்கும்?
ம்.
சாதியவாதியாக இருக்கும். உங்கள் கிளைக்கழகம்லாம் சாதிவாதியாக செயல்படும்.
ம்.
உங்கள் ஒன்றிய கழகம் சாதியாக செயல்படும். கேட்டால் சமூக நீதி சமத்துவம்னு பீத்திக்குவிய. இங்கே அப்படி இல்லை.
ம்.
முழுக்க முழுக்க சமத்துவத்தை போதிக்கிற வகையில், சமநீதியை நிலைநாட்டுகிற வகையில் பெரியாரின் தொண்டராக, புரட்சியாளர் அம்பேத்கரின் வாரிசாக இன்றைக்கு விஜய் வந்து அந்த கட்டடத்தை க சரியாக கொண்டு போகணும்னு நினைக்கிறார்.
ம். அம்பேத்கரின் வாரிசாக இருக்கிற விஜய் வந்து கவின் ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு அறிக்கை கூட விட மாட்டார்.
கவினை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்கள் பார்வையிலே தப்பு இருக்குல்ல?
எப்படி பார்க்குறோன்னா பொருளை ஒரு தமிழனா பார்க்குறோம், தமிழ் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞனா, நல்லா படித்த பொறுப்புள்ள இளைஞனா பார்க்குறோம்.
ஆ சரி.
அந்த இளைஞன் கொலை செய்யப்படுறான்.
ஆ
அதற்கு அது ஒரு ஆணவ கொலைன்னு தெரியும்.
சரி.
அந்த கொலைக்கு எதிராக விஜய் அவர்கள் கொடுத்த அறிக்கை என்ன?
ம் காவல்துறை சேர்ந்த ஒரு அதிகாரி என்கிற அயோக்கியம் நடத்தியது.
ம்.
காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கு சொல்லுங்கள்? அப்போ காவல்துறையில் பணியாற்றக்கூடிய அத்தனை அயோக்கிய பயல்களும் நீங்கள் வந்து சாதியவாதியத்தான் தான் வச்சுருக்கிறீங்களா?
சரி, இப்போ நீங்க ஆமா சாதிவாதிகள்னு வச்சுக்கலாம்.
அதை ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறேன். கவின் படுகொலைக்கு இருங்க, கவின் படுகொலைக்கு இருங்க, ஆ அதுதான் சொல்ல வரேன்.
இல்ல இல்ல ஆற்றிய எதிர்வினை என்ன அதை மட்டும் நீங்க சொல்லுங்க.
கவின் படுகொலைக்கு கட்சியினுடைய இருங்க, என்னை பேச விடுங்க.
யார் செய்தார்கள், யார் பின்னாடி, அதை நான் கேட்கல. நடந்துருச்சு, அதுக்கு எதிர்வினை என்னன்னு கேட்கிறேன்.
கவின் படுகொலைக்கு கவின் படுகொலைக்கு ஆதவ் அர்ஜுனா எழுதிய ட்விட்டரை விஜய் பார்த்து விட்டு தான் வெளியிடப்பட்டது.
ம்.
அதை படிச்சிங்களா?
இல்ல, அப்ப எல்லாத்துக்கும் ஆதவர்ஜுனாவே ட்வீட் போட்டுற வேண்டியதானே?
ஏங்க எல்லாத்துக்கும் நான் நான் கேட்குறேன்.
எதுக்கு விஜய் தரப்புல இருந்து ட்வீட் வருது, அறிக்கை வருது, அதை நம்ம எடுக்க முடியுமா?
ம் சரி, நான் கேட்குறேன். சரி, கவின் படுகொலைக்கு முதலமைச்சர் போனார் இல்லை?
இப்போ ஆஹ் கள்ளக்குறிச்சிக்கு முதலமைச்சர் ஏன் போலன்னு கேட்கிறோம்.
அதான் கவின் படுகொலைக்கு ஏன் போகல?
அப் அவங்களும் போக மாட்டாங்க, நாங்களும் போக மாட்டோம்.
அப்படி இல்லை, இல்லை அப்படி இல்லை.
அப்ப எப்படி மாற்று? அவங்களும் பண்ண மாட்டாங்க, நாங்களும் பண்ண மாட்டோம்.
நீங்கள் ஒரு செய்தி நீங்கள் ஒரு செய்தி இப்போ சொல்கிறேன்.
நாங்களும் மற்றும் ஒரு அரசியல் கட்சி தான்.
கவின் படுகொலை வழக்கை யாரை எடுத்து நடத்துறது? திமுக வழக்கறிஞர் பிரிவா? யார் நடத்துறது?
தெரியுமா உங்களுக்கு?
யார் நடத்துறதுன்னு எப்படி கேட்குறீங்க?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவு அந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் வரை செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்காங்க.
புரியல. ம்.
அங்கே தெரியும்.
சரி, இவ்வளோ பண்ண ரெடியா இருக்கிறவங்க ஏன் விஜயால ஒரு அறிக்கையா அதை வெளியிட முடியல, ஒரு ட்வீட் போட முடியல?
அது இங்கே பாருங்க, இங்கே இருங்க, ட்வீட் போடலை, அறிக்கை கொடுக்கலைங்கிறதெல்லாம் இங்கே ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. அதை அதை நுணுக்கமாக இல்லை நுணுக்கம் இப்போ அது விட அது கவின் படுகொலைக்கு நிரந்தர தீர்வாயிருமா?
இல்ல வேற எந்த வகையில நீங்க இல்ல இப்போ ட்வீட் போடல, ஆனா விஜய் நேர்ல போய் பார்த்துட்டாருன்னா நான் ட்வீட்டை கேட்க மாட்டேன்.
கவின் படுகொலைக்கு நிரந்தர தீர்வு ட்வீட் போடுறதுனால, கடிதம் எழுதுவதால வந்துருமா?
ம். இல்ல சார், அப்படி இல்ல சார், நான் நான் ரியாக்டே பண்ண மாட்டேன். ஏன் ரியாக்ட் பண்ணலன்னு கேட்டா உடனே நிரந்தர தீர்வு கிடைச்சிருமாங்கிறது எப்படி?
ஏங்க, ரிய செயல் மட்டுமே எனக்கு பிடிக்கும், செயல்தான் என்னை அடையாளப்படுத்துங்கிற தத்துவ வரிகளுக்கு ஏற்ப இன்றைக்கு வழக்கறிஞர் குழு கவின் படுகொலைக்கு ஏங்க வழக்கறிஞர்கள் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கா, அது செயல் இல்லையா?
அதான் அந்த செயலே நடக்கலையேன்னு கேட்கிறேன் நான். ம். விஜய் ஏன் போகல நேர்ல?
விஜய் போகலைன்னு நீங்க தமிழ்நாடு முதலமைச்சர், தகுதி வாய்ந்த முதலமைச்சர் நீங்க பேசி அவரே போகல, அவர் துணை முதலமைச்சர் போனாரா? என்ன பெரிய வெங்காயம் இருக்க, வெங்காயம் உரிக்கிற வேலையா இருக்கு அவருக்கு?
இப்போ தவெக கட்சியில கட்சிக்காரங்க எத்தனை பேர் போனாங்க?
இல்லை வெள்ளைப்பூண்டு உரிக்கிறாரா?
சரி, விஜய் போகலன்னா ஓகே, எத்தனை பேர் நேர்ல போனாங்க?
என்ன ஆ இன்னொன்று தெரியுமா, நீங்கள் எல்லா செய்தி படிக்கலைன்னு நினைக்கிறேன்.
இல்ல கட்சிக்காரங்க எத்தனை பேர் போனாங்கன்னு கேட்கிறேன்.
நீங்களும் இல்லை நீங்களும் இரநூறு ரூபாயை மாறிட்டீங்களா என்னன்னு தெரியல.
கட்சிக்காரங்க எத்தனை பேர் போனாங்கன்னு கேட்கிறேன் நான்.
கட்சிக்கார மாவட்ட செயலர் வந்து எல்லாருமே அங்கே தான் கிடந்தாங்க கவின் படுகொலைக்கு. இப்போ நீங்கள் வந்து கவின் தந்தைக்கு போன் போடுங்க, அவர் சொல்கிறாரா இல்லைன்னு போடுங்க.
இங்கேயும் அமைச்சர்கள் போனாங்க.
இன்னும் ஒரு எந்த அமைச்சர் போனா?
எந்த அமைச்சர் போனாங்க?
ஆ எதுக்கு ஆ எதுக்கு போனாங்க?
எத்தனை அமைச்சர்கள் போல? கே என் நேரு போயிருந்தாங்க, கீதா ஜீவன் போயிருந்தாங்க, அனிதா ராதாகிருஷ்ணன் போயிருந்தாங்க, ஆறுதல் சொல்றதுக்கு போனாங்க.
எதுக்கு போனாங்க? கலவரம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. கலவரம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன கலவரத்தை இவ போய் உட்கார்ந்துக்கிட்டு அப்படியே பம்மாத்தி வேலை பாஸ்.
போறாங்கல்ல எப்படின்னாலும்.
நான் என்ன கேட்குறேன்னா, கவின் படுகொலைக்கு என்ன செஞ்சீங்க நீங்கள்? உங்கள் கட்சி என்ன செஞ்சுச்சு? இவ்வளவு பேசுறீங்களே நீங்கள். நீங்கள் ரெண்டு லட்சம் உங்களுக்கு விரைவில் வந்துடும், நம்பிக்கையோடு இருங்க. அந்த பெண் நிறுவனம் கொடுத்துரும். இன்னும் நிறைய கேள்வி இந்த மாதிரி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கும் பணம் கொடுப்பாங்க.
இல்ல சார், கேள்வி யாருமே கேட்கக்கூடாது.
இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா இல்லை நான் என்ன கேட்குறேன்னா ஒரு ட்விட்டர் ஒரு ட்விட்டர் இருங்க, ஒரு ட்விட்டர் இருங்க, ஒரு ட்விட்டர் என்னை பேச விடுங்க.
நீங்க வந்து ஜனநாயகம் பேசுவீங்க, எல்லாம் பேசுவீங்க. ஆனா கேள்வி கேட்கிறவன்னா இருநூறு ரூபாய் ஆயிரம், ரெண்டு லட்சம் ஆயிரம், அது எப்படி சரியா இருக்கும்? எல்லாராலையும் எல்லாராலையும் இப்படி சொல்ல முடியும்ல.
ஒரு ட்விட்டர் நிரந்தர தீர்வாகும், ஒரு ட்விட்டர் நிரந்தர தீர்வாகாது.
நீங்க பேசுற ஒரு கருத்துக்கும் நான் சொல்ல முடியும்.
ஆக்கப்பூர்வமான வேலைகளை தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய வழக்கறிஞர் பிரிவை வைத்து நீதிமன்றத்தின் மூலமாக உண்மையான தன்மையை நிலைநாட்டுவதற்கு இன்றைக்கு போராடிக்கிட்டு இருக்கா.
ம்.
வேற எந்த இயக்கம் போராடிக்கிட்டு இருக்கு சொல்லுங்க? யார் வச்சிருக்கிறா? யார் வழக்கறிஞர் நியமிச்சது தெரியுமா? ஆதவர்ச்சனா இன்றைக்கும் கவின் தந்தையாரோடு பேசி கொடுக்க, உங்களுக்கு என்ன தேவை, என்ன செய்யணும், எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா?
ம்.
நேற்று நான் இன்னொரு சம்பவத்தை சொல்கிறேன். திருவள்ளூர் மாவட்டத்தில் தம்பி ஒருத்தன் விக்கிரவாண்டி முதல் மாநாட்டுக்கு போய் இறந்து போயிட்டு தெரியுமா? அது நேற்று நடந்த சம்பவம்.
ம்.
ஒரு வருட காலமாக தாவேக்காவுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் அந்த குடும்பத்துக்கு தேவையான உதவிகளை செஞ்சதுக்கு பிறகு அந்த தாய்கிட்ட போய் கேட்குறாங்க, என்ன வேணும் உங்களுக்கு? வாழ்கிறதுக்கு இடம் இல்லை. பதினாறு லட்சம் ரூபாயில் இன்றைக்கு வீடு கட்டி கொடுப்பதற்கு நேற்றைய தினம் அந்த பூமி பூசின்னு சொல்லுவாங்களே அதெல்லாம் போட்டு இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. எந்த கட்சி தொண்டனுக்காவது கட்சி தலைவன் வீடு கட்டி கொடுத்த வரலாறு உண்டா? பேசுங்க இப்போ அந்த
இல்ல சார், செஞ்சா பாராட்ட தான் போறோம், வாழ்த்து தான் போறோம். மாற்றுன்னு வரும் பொழுது அப்ப உண்மையான மாற்று அது இருக்கான்னு நான் பார்க்க வேண்டியது என்னோட கடமை இல்ல.
ம்
அப்ப இல்லாதப்ப நான் சுட்டி காட்டுறேன்.
நீங்கள் சுட்டி காட்டுங்க, தப்பு இல்லை. அதை கூட த Thalapathy Vijay, தலைவர் விஜய் என்ன தெரியுமா சொல்கிறாரு?
ம்.
இப்படி சொல்கிறாங்களே, இதுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிற தீர்வை எடுத்து எடுத்து விடுவார்.
ம்.
அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அவர் எல்லாத்தையும் உன்னிப்பாக கவனிக்கிறார். நம்ம என்ன ஒரு மனிதன் எல்லாத்தையும் நிறையா செய்து விட முடியாது, குறையும் இருக்கலாம். அந்த குறையில் ஒன்றை நீங்கள் சுட்டி காட்டி பிடிச்சிக்குவீங்க.
ஆனால் நிறைய நிறைய இருக்கும், அதை பேசவே மாட்டீங்க. இதுதான் எல்லாருடைய மனநிலையும். அந்த ஒரு குறையை நான் வந்து கவின் படுகொலைக்கு போகலை வரல, அது ஒரு குறையாக நான் பார்க்கல. அவர் வழக்கறிஞர் பிரிவை முடுக்கி விட்டிருக்கிறார், வேலையை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறார், செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மாவட்ட நிர்வாகம் இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கிற அந்த மாவட்ட நிர்வாகம், நெல்லை மாவட்ட நிர்வாகம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்க்கலன்னு நினைக்கிறீங்களா? எதுக்காக கவின் அப்பா வந்து எந்த கார் வந்தாலும் விஜய் கார் வருதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தார்.
ம்.
மாவட்ட பொறுப்பாளர்கள் அங்கே உட்காந்து இன்னைக்கு வர்றதாக தலைவர் சொல்லியிருக்கிறாரு, எப்படின்னு எங்களுக்கு சரிவர என்ன செய்தி முழுசாக வரலைன்னு சொன்னதின் அடிப்படையில் தான் விஜய் இன்னைக்கு வந்துடுவார் நாளைக்கு வந்துடுவார்னா கவின் அப்பாவே எதிர்பார்த்துறார். அப்போ இங்கே பொறுப்பாளர்கள் இல்லாமல் அவர் எதிர்பார்ப்பு இருந்திருக்காது.
ம்.
அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கும் பொறுப்பாளர்கள் கவின் குடும்பத்தோடு தொடர்பு கொண்டு வழக்கறிஞர் பிரிவு தினந்தோறும் கவின் அப்பாவை அழைத்து என்ன செய்யணும் அடுத்த கட்ட. இப்போ நீங்கள் இந்த அயோக்கிய பல்லு இருக்கிறாங்கல்ல, அந்த வெட்டினவனும் வெட்டினவன் அப்பனும், யாராவது பேசுறீங்களா அவங்க அந்த அயோக்கிய பயல்களை பற்றி?
ம்.
அவங்க அப்பே நல்லவனா? போலீஸு புத்தியில் ஜாதி புத்தி இருந்தவனை வந்து நீங்கள் எப்படி கொண்டாடுறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். அவனுக்கு ஜாமீன் கொடுப்பதற்கு இந்த அரசு தயாராகுது. ஜாமீனை முட்டுக்கட்டை போட்டது தமிழக வெற்றி கழகம் தெரியுமா அது உங்களுக்கு? கொள்கை வழி நடந்து வந்ததாக திமுகவா, பயம் வழி வந்தது அண்ணா திமுகவா. யார் இந்த இப்போ இருக்கிற துணை முதலமைச்சர் பேசுகிறார். இப்போ பதிமூணு வருஷமும் இத்தனை இருபத்தி முப்பது ஆண்டுகள் அண்ணா திமுக ஆட்சி என்று, அப்போ பயத்தில் தான் ஆண்டாங்களா? நீங்கள் தான் பயந்து போய் கிடந்தீங்க. இந்த பாய் சவடால் இருக்குல்ல, யார் வேணாலும் பேசிடலாம்.
ம்.
கருத்தியலும் வரலாறும் மிக முக்கியமானது. அதை பார்க்காமல் பத்து அமர்வுகள் நாற்பத்தி நாலு பேச்சாளர்களாம் என்ன பேசி கிழிச்சுட்டாங்க சொல்லுங்க பாப்போம். இந்த தேசத்திற்கு ஏதாவது விடுதலை கொடுக்க போகிறாங்களா? நாற்பத்தி நாலு பேச்சாளர்களாம் அப்படியே நாடே அதிர்ந்து போச்சுல்ல. இப்போ நக்கிக்கிட்டு கிடக்கு ரோடெல்லாம். அதை பற்றி பேசுவதற்கு துப்பு இல்லை. ஆற்று பாலம் ஆற்றுலேயே அடிச்சுட்டு போச்சு, ஆற்றையும் காணும் பாலத்தையும் காணும். இந்த கொடுமையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை பற்றியெல்லாம் நீங்கள் பேச மாட்டீங்க. ஒருத்தன் எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடின்னு அவன் ஒரு பக்கம் கொள்ளையடிக்கிறான், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆற்று மணல் கொள்ளைக்கு இப்போவே டெண்டர் விடுறான். அதெல்லாம் பேச மாட்டான். என்ன அறிவு திருவிழா, அழிவு திருவிழா அது. அதை போய் நடத்திக்கிட்டு நாங்களும் இருக்கிறோம். நான் இதுவரை திமுக இளைஞரணி செய்த சாதனை என்ன ஒன்று சொல்லுங்க. ஒரு சாதனை உங்களால் சொல்ல முடியுமா? திராவிட பேர் கேட்டாலே பாசிசம் பயப்படுதான். அதான் முதவே சொன்னேன், திராவிடம் என்பது உங்களுக்கு சொந்தமானதல்ல. திராவிடம் என்பது தமிழர்களுக்கு சொந்தமானது மட்டுமல்ல, திராவிடம் என்பது பார்ப்பனர்களுக்கு நேர் எதிரானவர்களுக்கு சொந்தமானது என்பதை தமிழக துணை முதல்வர் அவர்கள் உணர வேண்டும். ஏதோ நீங்கள் போகிற போக்கில் என்ன தாஜ்மஹால் குதுப்மினார் என்னென்னமோ பேசுகிறீங்க.
ம்.
உங்கள் மாநாடுகள்லேயே நீங்கள் அட்டப்படம் வச்சு தான் அழகு சேர்த்து மாநாட்டை கூட்டுகிறீர்கள், மறந்து விடக்கூடாது. நீங்கள் என்ன பேஸ் மட்டும் கரெக்டாக போட்டு அப்படியே தமிழ்நாட்டில் நீங்கள் நடத்துகிற மாநாட்டெலாம் அட்டைப்பெட்டி வைக்காம தான் நீங்கள் மாநாடு நடத்துறீங்களா சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம். இல்ல, மாநாட்டு பதாகையை அவர் கம்பேர் பண்ணல, கட்சியை வந்து அந்த மாதிரி கம்பேர் பண்றாரு.
ம்
நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம், கிளை கழகத்திலிருந்து மாவட்டம் ஒன்றியம்னு ஒரு கட்டமைப்போட ஸ்ட்ராங்கா இருக்கோம்.
நாங்கள் ஆ நான் ஒன்று கேட்குறேன்.
அந்த மாதிரி ஸ்ட்ராங் இல்லாத கட்சி இன்னைக்கு எங்களை எதிர்க்க வராங்கன்னு சொல்றாரு.
இப்போ நான் ஒன்று கே இல்லை நான் ஒன்று கேட்குறேன் நான் ஒன்று கேட்குறேன் விஜய், உதயநிதி ஸ்டாலின் பேச மாட்டேன் யாருக்கு வெயிட்டாக இருக்குது?
இந்த ரெண்டு பேரையும் தனிப்பட்ட ரீதியில் பிரிச்சுடுங்க. உதயநிதி ஸ்டாலின் அவங்க அப்பா திமுக இல்லை, முதலமைச்சர் இல்லை. உதயநிதி ஸ்டாலின் உங்களுக்கு தெரியுமா? யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா?
இல்லை சார், இப்போ அதையும் அங்கேயும் கேட்கலாம்.
என்ன,
அவங்க அப்பா தான் முதல்ல அஞ்சாறு படம் நடிக்க வச்சு கொண்டு வந்தார்.
அவர் இயக்குனர், அவர் இயக்குனர், இவர் நடிகர். தன் சொந்த உழைப்பால் முன்னேறியவர். சந்திரசேகரன் என்கிற அந்த ஆளுமை மிக்க இயக்குனர் படத்தில் அவர் நடித்து வளர்ந்தார்.
இல்லை சார், ரெண்டு பேத்துக்குமே அந்த மாதிரி இருக்கு. நான் யாரையும் இழிவுபடுத்த விரும்பல.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
இவங்களும் இவங்க அப்பாவால தான் வந்தாங்க, அவங்களும் அவங்க அப்பாவா தான் வந்தாங்க. நான் வந்து இழிவுபடுத்த யாரையும் இழிவுபடுத்த விரும்பல.
அப்புறம் ஏன் நீங்கள் அப்புறம் ஏன் நீங்கள் நடிக்க போனீங்க?
இன்னைக்கு ரெண்டு பேருமே அரசியல் களத்துக்கு வந்து இல்ல இல்ல நான் சொல்றேன், ரெண்டு பேருமே அரசியல் களத்துக்கு வந்துட்டாங்க.
நான் நான் ஒரு செய்தியை சொல்கிறேன், இல்லைங்க
பார்ப்போம் வரப்போகுது தேர்தல் என்னங்கிறது பார்ப்போம்.
இருங்க. நான் என்ன கேட்குறேன்னா, விஜய் அவங்க அப்பாவால் வளர்க்கப்படணும்னு வச்சுக்குவோம். நீங்கள் அப்புறம் சினிமாவுக்கு போய் வந்தீங்க? நீங்கள் அரசியல்லே வந்திருக்க வேண்டியது தானே. உங்கள் தாத்தாவை அரசியல், உங்கள் முப்பாட்டை அரசியல், உன் பேர பிள்ளைன்னு அரசியல் அப்படின்னு வந்திருக்க வேண்டியது.
அது அவரு விருப்பம் இல்லை சார் அது.
ஏன் முகத்தை காட்ட வேண்டும் மக்கள்கிட்டங்கிறக்க ஒரு நாலஞ்சு படம் நடித்து அது ஏழு எட்டு படம் ஃபெயிலியர் ஆகி அதுக்கப்புறம் வந்து வேறு வழியில் வயசாகி போனோன்னு இன்னுமே அரசியல் எங்கேயாவது திமுகவில் நான் சொல்கிறேன், ஐந்து ஆண்டுகளுக்குள் சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சராகி துணை முதலமைச்சர் பதவி வகிக்கிற வரை ஆளுமை திமுகவில் இதுவரை வரலாற்று சரித்திரத்தில் இடம்பெற்றதுண்டா? சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ நீங்கள் அவருக்கு பிறந்த பிள்ளைங்கிறதுக்காக உங்களுக்கு எல்லா தொகுதியும் வேணா வாங்க, ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவோம், மணிக்கணக்கில் பேசுவோமா, திராவிடம்னா என்னென்னு வர சொல்கிறீங்களா? துணை முதல்வருக்கும் எனக்கும் ஒரு போட்டி வைப்போம். நான் அன்றாடங்காட்சி ஆடு மேய்க்கிறேன் குடும்பத்தில் பிறந்து வந்தவன். நீங்கள் மாட மாளிகையில் மனம் வீசுவதற்கு சந்தன கம கமல பிறந்த நீங்கள் வாங்க பேசி பார்ப்போம் உட்காந்து. நான் காலையில் ஆறு மணிக்கு ஏர் போட்டுறேன், சாயங்காலம் ஏழு மணிக்கு வைப்பேன். உங்களால் அவுக்க முடியுமா? உங்களால் உழுக தெரியுமா? முதல்ல நெல் மரம் என்பீர்கள் நீங்கள், நாங்கள் நெற்பயிர் என்று சொல்லுவோம். உங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம் இருக்குது. நாங்கள் கடலை செடின்னு சொல்லுவோம், நீங்கள் கடலை மரம்னு சொல்லுவீங்க. இந்த புரிதலோடு இந்த தமிழ்நாட்டை யார் ஆள வருவா? நான் கேட்குறேன், அப்படியே என்னன்னா சமூக நீதி. என்ன சமூக நீதி இருக்கு உங்கள் கட்சியில்? சமூக நீதி இருந்திருந்தால் பெரியாரின் தொண்டர், பெரியாரை போற்றி புகழுகிற ஒரு கீழ் நிலையிலிருந்து படித்து வளர்ந்து பண்பட்ட அரசியலை கற்றுக்கொண்ட ஆராச துணை முதலமைச்சர் இருக்கலாம். ஏன் அவரை ஆக்கலை? சாதி கேட்டால் சமத்துவம், சமூக நீதி, சமூக நாய், அதோட நன்றி இருக்கும். கேடு கெட்டவர்கள் இந்த தேசத்தை ஆள்வது என்பது அப்புறப்படுத்தப்பட வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. ஆகையால் இது அறிவு திருவிழா அல்ல, அழிவு திருவிழா அல்லது கூட்டணி முறிவு திருவிழா. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
நன்றி.
நன்றி.